koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். நாளைய சமுதாயத்தை வழிநடத்த வேண்டிய மாணவர்களும் இளைஞர்களும் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி பொது அமைதியை கெடுத்து பல்வேறு சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு அவர்களின் எதிர்காலத்தையே சீரழித்துக் கொள்கின்றனர். இதனை உணர்த்தும் விதமாக கடந்த வாரத்தில் சென்னையில் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் மது போதையில் ஈடுபட்ட சமூக விரோத செயல்களையும் அதனால் ஏற்பட்ட விபரீதங்களை பற்றியும் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
போதை கலாச்சாரத்தில் தள்ளாடும் மாணவர்கள், ரயில் நிலையங்களில் தொடரும் சிறார்களின் அராஜகம், கல்லூரி மாணவர்களின் கார் மோதி பெண்கள் பலி.
சென்னையில் ரயில்களிலும் பேருந்துகளிலும் அட்டகாசங்களில் ஈடுபட்டு பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் சம்பவங்களுக்கு மத்தியில் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று ஆவடியை அடுத்த இந்து கல்லூரி ரயில் நிலையத்தில் ரயிலுக்காக காத்திருந்த பயணிகளை கல்லூரி மாணவர்கள் சிலர் தாக்கி இரத்த காயங்களை ஏற்படுத்தி அராஜகத்தில் ஈடுபட்ட சம்பவத்தின் உண்மை என்ன, அதன் பின்னணி என்ன என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம்.
சென்னையில் ஆயிரக்கணக்கான மக்களின் அன்றாட போக்குவரத்தின் வரப்பிரசாதமாக இருக்கும் மின்சார ரயில்கள் சென்னை சென்ட்ரலில் இருந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, அரக்கோணம் என புறநகர்களுக்கு இயக்கப்பட்டு வருகிறது. அதில் தினமும் பயணம் செய்யும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கிடையே கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் அதிகம் என்பதால் காலை மற்றும் மாலை நேரங்களில் மாணவர்களின் கூட்டம் அலைமோதும். இதனை அடிப்படையாக கொண்டே தினமும் ரயிலில் பயணிக்கும் கல்லூரி மாணவர்களிடையே அவ்வப்போது ரோட்டுத்தள மோதல்களும் பயணிகளை பெரும் அச்சுறுத்தலுக்கு ஆளாகி வந்தன. இது குறித்து ரயில்வே போலீசாரும் எத்தனையோ நடவடிக்கைகள் எடுத்தாலும் கூட போதை பழக்கத்திற்கு அடிமையான மாணவர்கள் தொடர்ந்து ரயில் நிலையங்களிலும் பொது இடங்களிலும் அராஜகத்தில் ஈடுபட்டு ரயில் பயணிகளை அச்சத்தில் ஆழ்த்தி வருகின்றனர். அப்படித்தான் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு ஆவடியை அடுத்த இந்து கல்லூரி ரயில் நிலையத்தில் பயணிகள் பலரும் ரயிலுக்காக காத்திருந்த நிலையில் திடீரென அங்கு வந்த சில போதை வாலிபர்கள் ரயில் நிலையத்தில் கிடந்த பிளாஸ்டிக் மற்றும் இரும்பு கம்பியை உடைத்து பயணிகளை சரமாரியாக தாக்க ஆரம்பித்தனர்.
இதனால் அதிர்ச்சியடைந்த பயணிகள் பயத்தில் செய்வதறியாமல் அச்சத்தில் உறைந்து போயினர். அதில் அவர்கள் தாக்கியதில் ஒரு முதியவரின் தலையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் சொட்ட அச்சத்திலிருந்த காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆவடி பட்டாபிராமில் இருக்கும் இந்து கல்லூரி ரயில் நிலையத்தை கடந்து சென்னையிலிருந்து அரக்கோணம் நோக்கி தினமும் முப்பதுக்கும் மேற்பட்ட மின்சார ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சம்பவத்தன்றும் வழக்கம் போல பயணிகள் அரக்கோணம் மார்க்கமாக செல்வதற்காக ரயில் நிலையத்தில் உள்ள நடைமேடையில் காத்திருந்தனர். அப்போது போதையில் வந்த ஐந்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ரயில் மேடையில் இருந்த இரும்பு ராட், டியூப்லைட் உள்ளிட்டவற்றை பிடுங்கி நடைமேடையில் ரயிலுக்காக காத்திருந்த பெரியவர்கள், சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள் என கண்ணில் பட்டவர்களையெல்லாம் சரமாரியாக தாக்கி அராஜகத்தில் ஈடுபட்டனர். இதனால் பயணிகளிடையே ஏற்பட்ட அச்சத்திற்கு மத்தியிலும் போதை இளைஞர்கள் பொதுமக்களை தாக்கி அட்டூழியம் செய்யும் காட்சிகளை சிலர் செல்போன்களில் பதிவு செய்தனர். அந்த காட்சிகள்தான் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பின்னர் இது குறித்து பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் புகார்கள் தெரிவித்து வந்ததை அடுத்து ஆவடி ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து பொதுமக்களை தாக்கிய இளைஞர்களை தீவிரமாக தேடி வந்தனர். அப்போது வெளியான வீடியோ காட்சிகளின் அடிப்படையில் அட்டூழியத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் பட்டாபிராம் கோபாலபுரத்தை சேர்ந்த சலீம் என்பவரின் மகன் இப்ராஹிம், முல்லை நகரை சேர்ந்த சுரேஷ் என்பவரின் மகன் சுபாஷ் மற்றும் சாஸ்திரி நகரை சேர்ந்த பதினைந்து வயது சிறுவனாகிய மூன்று பேர்தான் என்பது தெரியவந்தது. இதையடுத்து அவர்கள் மூவரையும் கைது செய்த போலீசார் இப்ராஹிம் மற்றும் சலீம் ஆகிய இருவரையும் புழல் சிறையிலும் பதினைந்து வயது மதிக்கத்தக்க சிறுவனை கூர்நோக்கு இல்லத்திற்கும் அனுப்பினர். இதுபோன்று ரயில் நிலையங்களில் போதை இளைஞர்கள் அராஜகத்தில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
எல்லா குழந்தைங்களுமே நல்ல குழந்தைங்க தான். அவங்க பிறக்கும்போது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் அவங்க வாழ்க்கை தடமாறி போயிடுது. சில பசங்க பார்த்தீங்கன்னா தீய பழக்கங்களுக்கு அடிமை ஆயிடுறாங்க. இப்போ சமீபத்தில் ஆவடியில் நடந்த இந்த சம்பவம் நம்ம எல்லாரையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. சில பசங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆல்கஹால், ட்ரக்ஸ், இந்த மாதிரி ஸ்மோக்கிங், இந்த மாதிரி பழக்கத்துலேருந்து கற்றுக்கிட்டு அதில் மீண்டு வரும்போது ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதில் எதனால் நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். என்ன கேட்டால் மேஜர் ஃபேக்டராக என்ன சொல்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியர் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு ஒரு குரூப் ஆஃப் பசங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு பையனை வந்து கம்பல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ட்ரக்ஸை கன்சியூம் பண்ணலாம், ஸ்மோக்கிங் பண்ணலாம், இந்த மாதிரி சொல்லும்போது அந்த பையனுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னா கூட அவனுக்கு ஒரு பயம் இருக்கும், எங்கே நம்ம ஃப்யூச்சரில் இந்த கேங்லேருந்து நம்மளை வந்து தள்ளி வச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங் அவனுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கே இந்த பசங்க நம்மளை புள்ளி பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஃபியரும் அவனுக்கு இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ணுவான், அவனுக்கு விருப்பமே இல்லைன்னா கூட இந்த பழக்கத்துக்கு ஆளாகி வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்படுறதை நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹட்டனாமி. இது வந்து இந்த அடலசன் பருவம், அதாவது இந்த பதின் பருவம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த பசங்களுக்கு என்ன ஆகும்னா அவங்கள வந்து நம்ம தனியாக விடணும், யாரும் நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, நம்ம ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்கு வந்து இருக்கும். இது வந்து இயற்கை தான். ஸோ இதில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம தனிச்சையாக ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு ட்ரை பண்ணுவோன்னு தான் ஆரம்பிக்கும். ஆனால் கடைசியில் அது வந்து வெளியில் வர முடியாமல் நிறைய மாணவ மாணவிகள் கஷ்டப்படுறதை நம்ம பார்த்துட்டு வரோம்.
ரயில் நிலையங்களில் தொடரும் இதுபோன்ற சம்பவங்களுக்கு பெரும்பாலும் போதைப் பொருட்களே காரணமாக இருப்பதாகவும், இதுபோன்ற நேரங்களில் போதுமான ரயில்வே போலீசார் சம்பவ இடத்தில் இல்லாததும் தான் இதற்கு காரணமாக இருப்பதாக பலரும் குற்றம் சாட்டி வரும் நிலையில், போதைப் பொருட்கள் விற்கும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதோடு ரயில் நிலையங்களில் போதுமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதே பலரது வேண்டுகோளாக இருக்கிறது. தொடர்ந்து மாமல்லபுரம் அருகே கால்நடைகளை மேய்த்துக் கொண்டிருந்த பெண்களின் மீது மது போதையில் கல்லூரி மாணவர்கள் ஓட்டி வந்த கார் மோதி ஐந்து பெண்கள் உயிரிழந்த கோர சம்பவத்தை பற்றி இப்போது பார்க்கலாம்.
கல்லூரியில் இருந்த நாட்கள்தான் பலருடைய வாழ்விலும் வசந்த காலம் என்று கூறலாம். ஆனால் இன்றைய இளைய சமுதாயத்தினர் கிடைத்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி கல்லூரி நாட்களை வாழ்க்கையில் மறக்க முடியாத விபரீதங்களாக மாற்றிவிடுகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரை அடுத்த பழைய மாமல்லபுரம் சாலையில் நடந்த கோரமான சாலை விபத்து ஒன்று, அதில் மாடு மேய்த்துக் கொண்டிருந்த ஐந்து பெண்கள் உடல் சிதறி உயிரிழந்த சம்பவம் ஓஎம்ஆர் சாலையை அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. சம்பவத்தன்று காலை திருப்போரூர் பையனூர் கிராமத்தை சேர்ந்த அந்தாயி, லோகம்மாள், யசோதா, விஜயா, கௌரி ஆகிய ஐந்து பேரும் மாடு மேய்த்துக் கொண்டிருந்த நிலையில் சாலையோரம் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது மாமல்லபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்த கார் ஒன்று கண்ணிமைக்கும் நேரத்தில் அவர்கள் மீது புயல் வேகத்தில் மோதியது.
அதில் தூக்கி எறியப்பட்ட அவர்கள் தங்களுக்கு என்ன நடந்தது என்று உணர்வதற்குள்ளாகவே உடல் சிதறி துடிதுடித்து உயிரிழந்தனர். அருகில் இருந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியாத நிலையில் கார் மோதியதில் கேட்ட பயங்கர சத்தத்தை கேட்டுத்தான் அக்கம்பக்கத்தில் இருந்தவர்கள் ஓடி வந்து பார்த்த பொழுது ரணகளமாக இருந்த சாலையின் ஓரத்தில் ஐந்து பெண்களும் உடல் சிதறிய நிலையில் சடலங்களாக கிடந்தனர். இதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போன பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அப்பகுதியில் திரண்டதால் சாலையில் இருபுறமும் வாகனங்கள் நின்றதோடு அங்கு பெரும் பரபரப்பும் ஏற்பட்டது. இந்நிலையில் காரில் வந்த நான்கு மாணவர்களும் ஒரு பெண்ணும் தப்பி ஓட முயன்றனர். உடனே சுதாரித்துக் கொண்ட பொதுமக்கள் இரண்டு மாணவர்களை மட்டும் பிடித்து சரமாரியாக தாக்க ஆரம்பித்தனர்.
இளைஞர்களின் அலட்சிய போக்கும் மது போதையும் சேர்ந்து மாடு மேய்த்துக் கொண்டிருந்த அப்பாவி பெண்களின் உயிரை பறித்த கோர விபத்தில் ஒட்டுமொத்த கிராம மக்களின் கோபமும் இளைஞர்களின் மீது திரும்பியதன் விளைவாக அவர்களை கைது செய்ய வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டதை தொடர்ந்து போலீசார் எடுத்த நடவடிக்கை என்ன என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம்.
இதற்கிடையே தகவல் அறிந்து வந்த மாமல்லபுரம் போலீசார் பொதுமக்களிடமிருந்து அவர்களில் இருவரையும் மீட்டு அழைத்துச் செல்ல முயன்றனர். ஆனால் பொதுமக்களோ ஓஎம்ஆர் சாலையில் அமர்ந்து இறந்தவர்களின் உடல்களை ஆம்புலன்ஸில் ஏற்ற விடாமலும் தப்பி ஓடியவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் செங்கல்பட்டு சப் கலெக்டர் நாராயண் சர்மா, செங்கல்பட்டு மாவட்ட எஸ்பி சாய் பிரணீத் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதே நேரத்தில் தப்பி ஓடிய இரண்டு கல்லூரி மாணவர்களை பிடிக்கவும் நடந்த விபத்து குறித்து மாவட்ட எஸ்பி சாய் பிரணீத் தீவிர விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் விபத்து நடந்த பகுதியில் மேற்கொண்டு அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்க ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது பொதுமக்கள் விபத்தில் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தமிழக அரசு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்தால்தான் மறியலை கைவிட்டு உடல்களை எடுக்க அனுமதிப்போம், இல்லையென்றால் இரண்டு நாட்கள் ஆனாலும் மறியலை கைவிட மாட்டோம் என கத்தி கூச்சலிட்டனர். இதையடுத்து அவர்களிடம் போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
பின்னர் பொதுமக்களிடமிருந்து இளைஞர்களை மீட்ட போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் காரை ஓட்டி வந்தது சித்தலப்பாக்கத்தை சேர்ந்த ஜோஷ்வா மற்றும் பெருங்குடியை சேர்ந்த தாகித் அகமது என்பது தெரியவந்தது. மேலும் இவர்கள் பையனூர் பகுதியில் இருக்கும் தனியார் கல்லூரியில் பொறியியல் இரண்டாம் ஆண்டு படித்து வருவதும் சம்பவத்தன்று நண்பர்களுடன் சேர்ந்து மாமல்லபுரம் சென்று கொண்டிருந்த பொழுது விபத்து ஏற்பட்டதும் தெரியவந்தது. மேலும் அவர்கள் மது போதையில் வாகனத்தை ஓட்டியதும் தெரியவந்தது. இதையடுத்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்த மாமல்லபுரம் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் செங்கல்பட்டு சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் அவர்களது உறவினர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொண்ட முதலமைச்சர் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயை முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கிடவும் உத்தரவிட்டார்.
ச- சட்டவிரோத சம்பவத்தில் ஈடுபட்ட மேலே மட்டும் நடவடிக்கை எடுக்காமல் அவனை அதை தூண்டுனது யார்? அந்த போதை வஸ்துவை விநியோகிச்சவங்க தான். அந்த போதை வஸ்துவை விநியோகிக்கிறது யார்? அவங்களுக்கு எங்கேருந்து சப்ளை பண்ணுறாங்க? எடுத்து ஒட்டு மொத்தமாக எரடிகேட் பண்ணால் மட்டும்தான் இளைஞர்கள் சமுதாயம் வந்துட்டு ஒழுங்குபட்டு வரும். அடுத்த தலைமுறையை சிதைக்கின்ற ஒரு செயலில் தான் இப்போ தமிழ் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற இளைஞர்கள், மாணவர்கள்லாம் போதை வஸ்துக்கும் கஞ்சா வஸ்துக்கும் பல்வேறு விதமான வஸ்துக்களுக்கு அடிமையாகி அவருடைய வாழ்க்கையையும் பெற்றோருடைய வாழ்க்கையையும் குடும்பத்தையும் நாசம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த போதைங்கிறது கஞ்சா மட்டுமே இல்லை, டாஸ்மாக்கு. ஆக டாஸ்மாக்குங்கிறது ஒரு மிகப்பெரிய, அது சட்டமே என்னன்னு சொன்னால் போதை வஸ்துக்களை வந்துட்டு பயன்படுத்தக்கூடாது, போதை வஸ்துக்களை வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறது தான் சட்டம். ஆனால் போதை வஸ்துக்களை விற்கிறதே அரசாங்கமாக இருக்கின்ற பொழுது டாஸ்மாக்கை நடத்துகிறதே அரசாங்கம். அதனால் அவங்களால கண்டிக்கவும் முடியாமல் சூழ்நிலை இருக்கிறாங்க. ஆக அரசாங்கங்கிறது மனித வளம், இந்த நாட்டினுடைய இந்த நம்ம தமிழகத்தினுடைய இளைஞர்களுடைய உடல்நிலை தான் மனித வளம். அந்த மனித வளத்தை மேம்படுத்தும் விதமாக அடுத்த கட்டத்திற்கு இந்த இளைஞர்களை எடுத்து செல்லும் விதமாக இந்த இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையையும் அல்லது தங்களுடைய குடும்ப வாழ்க்கையையுமே மேம்படுத்தும் விதமாக போதை நடமாட்டத்தை, போதை பழக்கத்தை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது தமிழக அரசின் கடமை. இனியும் தமிழக அரசு அதை செய்யாமல் பாராமுகமாக இருக்குமே ஆனால் வருங்கால இளைஞர்கள் தனது வாழ்க்கை, சமுதாயம் எல்லாத்தையும் இழந்து விடுவார்கள். இதில் தமிழக அரசினுடைய மிகப்பெரிய குறைபாடே உள்ளது. காவல்துறையும் பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுத்து இது போன்ற போதை வஸ்துக்களை பயன்படுத்துபவர்கள் அவர்களுக்கு யார் கொடுக்கின்றார்கள் என்பதையும் கண்டறிந்து அதை தடுக்க வேண்டும். காவல்துறையிலே இருக்கின்ற சில கருப்பாடுகளையும் களைந்தால் மட்டுமே இது போன்ற போதை வஸ்துக்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த முடியும் என்கின்ற நம்பிக்கையும் வேண்டுகோளும் பொதுமக்களிடையே இன்று அதிகமாக இருக்கின்றது. அதை காவல்துறையும் தமிழக அரசும் நிறைவேற்றுவார்கள் என்று நம்புகின்றோம்.
கல்லூரி மாணவர்கள் மது போதையில் வாகனம் ஓட்டி ஏற்படுத்திய விபத்தை தொடர்ந்து பள்ளியிலேயே மாணவர்கள் ரவுடிசத்திலும் கோஷ்டி மோதலிலும் ஈடுபட்டு பொதுமக்களுக்கும் பொது அமைதிக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்திய அராஜக சம்பவத்தை பற்றி இப்போது பார்க்கலாம்.
சென்னையில் கல்லூரி மாணவர்களுக்கிடையே கோஷ்டி மோதல்கள் நடப்பது சகஜமான ஒன்றாக மாறிவிட்ட நிலையில் சென்னை செங்குன்றம் அருகே அரசு பள்ளியில் படிக்கும் ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கும் ஒன்பதாம் வகுப்பு மாணவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறு கோஷ்டி மோதலாக மாறி சாலையில் கற்களை வீசியும் கட்டைகளாலும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட காட்சிகள் வெளியாகி பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. சென்னையை அடுத்த செங்குன்றம் வடகரை பகுதியில் இயங்கி வரும் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வரும் ஏழாம் வகுப்பு மாணவனுக்கும் செங்குன்றம் பகுதியில் இயங்கி வரும் மற்றொரு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வரும் ஒன்பதாம் வகுப்பு மாணவனுக்கும் இடையே பெண் தோழிகளிடம் பேசுவது தொடர்பாக தகராறு எழுந்திருக்கிறது. இதன் காரணமாக கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பிருந்தே புகைந்து கொண்டிருந்த பிரச்சனையால் இரு தரப்பினரும் மோதிக்கொள்வது வாடிக்கையாகி இருக்கிறது. இப்படித்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட செங்குன்றத்தை அடுத்த ஆதித்தன் பேருந்து நிலையம் முன்பு பள்ளி மாணவர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். அதற்கு அப்பகுதியில் இருக்கும் சில போதைக்கு அடிமையான சமூக விரோதிகளும் உடந்தையாக இருந்து வந்தனர் என்று கூறப்படுகிறது. இந்த மோதல்களும் மாணவர்களின் அட்டகாசங்களும் அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு வாசிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பெரும் தொந்தரவாக இருந்து வந்த நிலையில் தற்பொழுது அது அச்சுறுத்தலாகவும் மாறியிருக்கிறது. அப்படித்தான் கடந்த புதன்கிழமை பிற்பகல் ரெட்ஹில்ஸ் வடகரை பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து வரும் மாணவர்களிடையே ஏற்பட்ட பிரச்சனை கோஷ்டி மோதலாக மாறியிருக்கிறது. அதில் இரு தரப்பினரும் தாக்கிக் கொண்டதோடு சாலையில் செல்லும் வாகனங்களையும் பொதுமக்களையும் தாக்கியிருக்கின்றனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து மாணவர்களின் மோதல் காட்சிகளை அருகில் இருந்தவர்கள் செல்போன் மூலம் வீடியோ எடுத்து அதை சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருக்கின்றனர். பின்னர் இந்த வீடியோ வைரலானதை தொடர்ந்து பள்ளியின் கவனத்திற்கு இந்த விவகாரம் சென்றதை அடுத்து சம்பந்தப்பட்ட மாணவர்களை அழைத்து பள்ளியின் தலைமை ஆசிரியரும் கண்டித்து அனுப்பியிருக்கிறார். அதே நேரத்தில் சமூக வலைதளங்களில் பரவிய வீடியோ காட்சிகளை கண்ட செங்குன்றம் போலீசார் மாணவர்களை அழைத்து கடுமையாக கண்டித்து அனுப்பியிருக்கின்றனர். இந்நிலையில் டீச்சர்ஸ் மாடல் டவுன் பகுதியில் அடிக்கடி இது போன்ற சம்பவம் நேரிடுவதாகவும் பள்ளி மாணவர்கள் அப்பகுதியில் கஞ்சா போதைக்கு அடிமையாகி ரகளையில் ஈடுபடுவதாக அப்பகுதி மக்கள் அச்சத்தோடு இருப்பதாகவும் உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருக்கின்றனர்.
போர்டம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க எப்பயுமே பிஸியாக இருப்பாங்க. நிறைய ப்ராஜெக்ட்ஸ், அவங்களுக்கு எக்ஸாம்ஸ், இந்த மாதிரி ஹோம் ஒர்க்ஸ், இந்த மாதிரி நிறையா இருக்கும். சில சமயங்களில் அவங்களுக்கு எதுவுமே இல்லாத டைமில் அவங்களுக்கு வந்து ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், அவங்க தனிமை கில் பண்ணணும்னு தெரியாமல் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி புது புது விஷயத்தை அவங்க வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதில் ஒரு விஷயமா கூட இந்த சப்ஸ்டன்ஸ் யூஸ் பண்ணுறது கூட இருக்கும். ஸோ இப்படிலாம் நிறைய அவங்களுக்கு வந்து கல்டிவேட் ஆகுறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த இந்த மாதிரி போதை பழக்கத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அதை உட்கொள்ளும் போது அவங்க பிளட்ல இருக்கிற அந்த ஒரு கெமிக்கல் அது வந்து மூளைக்குள்ளே போகும். அந்த கெமிக்கல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெட்ரோஹைட்ரோ கெனானிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து இந்த ரசாயனம் என்ன பண்ணும்னா அவங்களோட மூளை நம்பாக்கிடும். அவங்க என்ன பண்றாங்கன்ற விஷயமே அந்த ஒரு தனி ஒரு மாணவனுக்கு தெரியவே தெரியாது. அவங்க ரொம்ப வயலண்டா பிஹேவ் பண்ணுவாங்க, ரொம்ப வந்து கத்துவாங்க, ரொம்ப சிரிப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஞாபக சக்தி அவ்வளோவா இருக்காது, ரொம்ப பசிக்கும். அவங்க வந்து பெரியவங்க கிட்ட வந்து மரியாதை குறைவா நடந்துப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கும். ஏன்னா அவங்க என்ன பண்றாங்கன்றதே அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அவங்களோட மூளையில வந்து ஒரு மாதிரி ஓட்டை, அதாவது ஹோல்ஸ் மாதிரி அவங்களுக்கு வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்ற விஷயம் தெரியாம அவங்க ஒரு மாதிரி ஒரு ஸ்டேட்ல இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது கூட இருக்கவங்க வந்து ஐடென்டிஃபை ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ அப்படி ஒரு ஸ்டூடெண்ட் அதை ஐடென்டிஃபை பண்றாங்க அப்படின்னா அவங்க அதை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களோட டீச்சர்ஸ்கிட்டயோ பேரண்ட்ஸ்கிட்டயோ கொண்டு போய் சொல்லலாம். ஆனால் சில பசங்க தான் இதை சொன்ன எனக்கு எங்கே பிரச்சனை ஆகிடுமோ அப்படின்னு நினச்சிட்டு அவங்க சொல்லாமல் கூட இருந்துருவாங்க. அதுக்காகவே மாணவர் புகார் பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்கூல்ஸ்லையும் காலேஜஸ்லையுமே இருக்குது. ஸோ அவங்க அந்த மாதிரி ஒரு டிக்கெட் ரேஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் ரேஸ் பண்ணி அவங்க வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இப்போ இந்த ஹையர் அஃபிஷியல்ஸ் இருக்காங்க இல்லையா, டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அது மாதிரி டி அடிக்ஷன் சென்டர்ஸ்க்கு அந்த ஒரு ஸ்டூடெண்ட்டை கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் ரிஹாபிலேஷன் சென்டர்ஸ்ன்னு நிறையா இருக்குது. ஸோ அதில் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு அவங்களை எப்படி இதுலேருந்து ரெக்கவர் பண்ணலாம் அப்படின்ற ஃபேக்டர்ஸை இவங்க பார்ப்பாங்க. இது எவ்வளோ சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ட்ரக் அடிக்ட் ஆன ஒரு மாணவ மாணவியை எப்படி எவ்வளோ ஃபுல்லாக அவங்களை ரெக்கவர் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஒரு மலையை நகர்த்துறது எவ்வளோ ஒரு சிரமமான ஒரு விஷயமோ அவ்வளோ சிரமமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மென்டலி அஃபெக்ட் ஆகிடுவாங்க, டிப்ரெஷன் மோடுக்கு போயிடுவாங்க, அவங்களுக்கு நிறைய சூசைடல் தாட்ஸ் வரும். ஸோ இதெல்லாமே அவாய்ட் பண்ணணும்னா நம்ம இந்த மெஷரிங் ஸ்டெப்ஸ் முதல்ல எடுக்கணும். இது எப்படி இதுக்குள்ளே போகாமல் இருக்கணும் அதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அப்ரோப்ரியேட் ஏஜ் குரூப் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ ஒரு மாணவன் ஒரு மாணவி இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு வயது வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து அந்த ஏஜ் குரூப் உள்ள பசங்களை தான் அவங்க ஃப்ரெண்டாக எடுத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு அவங்க வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் அந்த மாதிரி ஏஜில் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருந்தாங்கன்னா ஒருவேளை அந்த பெரிய பசங்களுக்கு இருக்கிற அந்த மைண்ட் ஸ்டேட் வந்து இவங்களுக்கும் வரும். இந்த மாதிரி ஹேபிச்சுவல் இந்த மாதிரி பழக்கத்தில் அவங்கள மாட்டிக்கிறதுக்கு ரொம்பவே நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்க ஏஜ் குரூப்பில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை அவங்க சூஸ் பண்ணிக்கலாம்.
மாணவர்களின் பள்ளி பருவத்திலேயே அவர்களை அராஜக செயல்களில் ஈடுபட வைக்கும் போதைப் பொருட்களும் அதற்கு உடந்தையாக அப்பகுதியில் இருக்கும் சில போதை ஆசாமிகளும் கஞ்சா வியாபாரிகளும் மாணவர்களை தவறான பாதைக்குள் வழி நடத்துகின்றனர் என்பதை அப்பகுதி மக்களின் புகாராக இருந்து வரும் நிலையில் இதுபோன்ற சம்பவம் மேலும் தொடராமல் இருக்க காவல்துறையினரும் சம்பந்தப்பட்ட பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களும் ஒன்றிணைந்தால்தான் சீரழிந்து வரும் மாணவ சமுதாயத்தை கரை சேர்க்க முடியும் என்பதே அனைவரின் வேண்டுகோளாக உள்ளது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் மஞ்சு.